ஆயிரக்கணக்கான அனாதை பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்கி இருக்கிறார். நான் சொல்ல வந்தது கருத்து என்னவென்றால், it should be in your heart, it should be in your life. அது இதயத்தில் இருக்குமேயானால் அது வாழ்க்கையில் இருக்கும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளையே, இதுதான் ஒரு சர்வெண்ட் லைஃப். நான் சொன்ன இந்த வார்த்தைகள், இந்த திரும்ப திரும்ப இது கட்டாயப்படுத்துவது அல்ல, கட்டாயப்படுத்துவதல்ல. நான் சொல்ல இந்த வார்த்தை, அதாவது கால்களை கழுவுவது என்பது ஒரு எளி, அதாவது தன்னை தாழ்த்துவது. It speaks about the humility. நான் ஒண்ணும் இல்லை, நான் ஒண்ணும் இல்லை, நான் ஒண்ணும் இல்லை. கவனிங்க, அந்த வார்த்தை பாருங்க, நீங்க படிச்சிருப்பீங்க. கால்களை கழுவுவது என்பது it speaks your humility, உங்களுடைய தாழ்மையை சொல்லுகிறது. அது யார் செய்வாங்கன்னா அடிமைகள் தான் அந்த வேலை செய்வாங்க. அடிமைகள் தான் எஜமானின் கால்களை கழுவுவார்கள். இங்கே எஜமான் அடிமையின் கால்களை கழுவுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளையே, அது கட்டாயம். அதாவது ஒரு அடிமை ஒரு எஜமானன் வீட்டுக்குள்ள வந்த உடனே அவன் கால்களை வந்தான் கழுவ வேண்டும். அது கட்டாயம். ஏன் இவன் அடிமை, விலை கொடுத்து வாங்கப்பட்டவன். அதனால இங்கே பரம எஜமான், பரம குயவன், பரலோகத்தின் பிதா உங்கள் கால்களை என் கால்களை கழுவுகிறார். யோசித்து பாருங்கள். அழுக்கு, அசுத்தம், இது எங்கெல்லாம் போயிட்டு வந்தது தெரியல. நான் சொல்ல வந்த இந்த வார்த்தை அன்பான தேவ பிள்ளைகளே, இது அந்த நாட்களிலே டீகிரேடிங், அதாவது ரொம்ப கீழ்த்தரமான ஒரு வேலை, கீழ்த்தரமான, ஆங்கிலம் சொல்லுவாங்க டீகிரேடிங் ஒர்க், ரொம்ப கீழ்த்தரமான மட்டமான ஒரு வேலை. அது யோசித்து பார்த்தீங்களா? அந்த மட்டமான வேலையை அவர் செய்தார். இன்னைக்கு சபையில ஒரு சின்ன சேர் கூட எடுத்து போடுறது இல்லை. பல முறை சொல்லியிருக்கிறேன். அவர் வருவார், அவர் போவார், பாதியிலே வருவார், ஆறாயிரம் முந்தி முடிவதற்குள்ள எழுந்து போவார். வீடு தீப்பத்தி எறிவது போல ஓடுவார். ஒரு போதகரையோ சக மனிதர்களையோ சக மக்களையோ சந்திப்பதே இல்லை. ஆனால் வருவார், சும்மா வருவார், போவார், அவ்வளவுதான். ரோபோ மாதிரி இல்லை அன்பானவர்களே. திரும்ப சொல்லுகிறேன், உங்களுக்கு எனக்கு ஆண்டு சொல்லிக் கொடுக்கிற ஒரு சத்தியம் என்னவென்றால், a servant's life, ஒரு வேலைக்காரனின் சிந்தை. அந்த சிந்தை இருக்குமானால் செயலிலே வரும். இன்னைக்கு சிந்தையே இல்லை, செயல் எப்படி வரும்? என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்புடைய பிள்ளையே, எனவேதான் ஆண்டவர் சொன்னார், இன்றைக்கு சுயம் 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 இருக்கும்போது இந்த தாழ்மை இருக்காது. இன்னைக்கு எல்லா இடத்துலயும் சுயம்தான் ஆளுகை செய்யுது. நான், நான், நான். இல்லை அன்பானுடைய, சுயம் இருந்தால் செயல்பாடு இருக்காது. திரும்ப சொல்லுகிறேன், இன்னைக்கு நிறைய இடத்துல சுயம்தான். குடும்பத்துல கணவனுக்குள்ளே சுயம், மனைவிக்குள்ளே சுயம், எல்லாருக்குள்ளே. திருச்சபையில கூட பாருங்களேன், ஒரு ஊழியம் செய்கிறார், அவருக்குள்ளே சுயம் இருக்குது. நான் தான், நான் இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை. நோ, என்னைக்கு அந்த சுயம்